வேண்டாம் வேண்டாம் மதுபான சாலை வேண்டாம் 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 வேண்டாம். அப்படியே போங்க நாலு நாளா. நாங்கள் ஒரு என்ன சொல்றது, அரசியல் ரீதியான பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு முன் வந்த போதும் அரசாங்கம், ரணில் அரசாங்கம் 13 பிளஸுக்கு பதிலாக 13 வார்களை பாடசாலைக்கு அருகிலும் கோயில்களுக்கு அருகிலும் வழங்கிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஆகவே இப்போது மக்கள் சக்தி என்ற ஒரு அரசாங்கம் வந்து நல்ல நடவடிக்கைகளை மேற்கொள்றதுக்கு தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும் இந்த வேளையில் எங்களுடைய மாவட்ட ரீதியாக ஒரு விவசாயம் விளையும் மாவட்டமாக இருக்கும் இந்த மாவட்ட ரீதியாக நாங்கள் இந்த கண்டன போராட்டத்தை முன்னிறுத்தி இந்த மதுபான சாலைகளை முற்றுமுழுதாக எங்களுடைய மாவட்டத்திலிருந்து நீக்க வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் நீதிமன்ற சட்ட வரையறைக்குள்ளே அதை கொண்டு வந்து 1-2 கொடுத்தா கூட பரவாயில்லை, 13 வார்கள் பக்கம் பக்கமாக போட்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த கண்டன பேரணியினுடைய கோரிக்கை என்னவென்றால், ஜனாதிபதிக்கு இந்த மகஜரை நாங்கள் கையளித்து இந்த வார்களை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு நாங்கள் தொடருவோம். ஆகவே.
இருக்கும் காலை வணக்கம். நாம் இன்று எல்லாம் ஒன்று சேர்ந்தது, எல்லாம் ஒன்று திரண்டு ஒரு தியாகத்தோடு வெயிலோடு ஒரு குறுகிய இடத்திலிருந்து நாங்கள் நடையாக வந்து எங்களுடைய மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் நின்று நாங்கள் எல்லாம் ஒரு கோரிக்கைக்காக வேண்டி வந்திருக்கின்றோம். என்ன கோரிக்கை? எமது சமூகம் ஒரு வாழும் பொழுது ஒரு மக்களுடைய ஒரு இன்னல் இல்லாமல் ஒரு செயலின் மூலமாக ஒரு மனிதன் வந்து கஷ்டப்படாமல், ஒரு குடும்பமாக இருக்கலாம், ஒரு ஊராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் ஒரு குடிபானத்தின் மூலமாக மதுபானத்தின் மூலமாக யாரும் யார் கஷ்டப்படாமல் வாழ வேண்டும் என்ற நோக்கத்துக்காக வேண்டி நாம் அனைவரையும் சந்தித்து மாவட்டத்தில் உள்ள பெரியார்கள், இன்னும் ஜனாதிபதி போன்ற நாங்கள் எல்லாத்துக்கும் கோரிக்கை கடிதங்களை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். இருந்தும் கூட இப்போது மக்களால் ஏண்டிய அளவு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த முயற்சியை அரசாங்கமும் அரசாங்க உத்தியோகஸ்தரும் மேல் மட்டத்தில் உள்ள ஜனாதிபதி, அதுக்கு கீழால் இருக்கக்கூடியவர்கள் அவங்க எல்லாரும் ஒன்று திரண்டு இந்த மக்களுக்காக வேண்டி.
வரும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இன்று இந்த மாவட்டத்திலே வாழுகின்ற அனைத்து மக்களும் அனைத்து மக்களுடைய மனதிலும் உள்ள ஒரு பிரச்சனை இன்று நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள். இந்த போராட்டத்துக்காக எங்களுடைய மத குருமார்கள் இன்று எங்களுடைய கிராமங்களையும் எங்களது பிரதேசங்களையும் சரியான முறையிலே வழி நடத்தி கொண்டிருக்கின்ற மத குருமார்கள் முழுமையான ஆதரவுடன் இந்த போராட்டம் நிறைவு பெற்றிருக்கின்றது. இது இன்று நிறைவு பெற்றிருக்கின்றது. இதுக்கான சரியான நடவடிக்கைகள், சரியான செயற்பாடுகளை இந்த அரசாங்கம் முன்னெடுக்காவிட்டால் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த அமைதி வழி போராட்டம் வெவ்வேறு விதமான போராட்டங்களாக மாறக்கூடிய சூழ்நிலையை இந்த அரசாங்கம் எங்களுக்கு ஏற்படுத்தக்கூடாது. இது எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனை என்று நாங்கள் யுத்தத்திலே பாதிக்கப்பட்டு மெல்ல மெல்ல மீள்குடியேறப்பட்டு மெல்ல மெல்ல பொருளாதாரத்திலே நாங்கள் வளர்ந்து கொண்டு வருகின்ற நேரத்திலே இன்று பாடசாலை மாணவர்கள் கூட மதுபானங்களை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. அண்மையில் கூட கிளிநொச்சியில் ஒரு 16 வயது மகன் தாயை கொன்ற சம்பவம் கூட இந்த அதிகரித்த மதுபான சாலைகளுக்கு பின்னர் தான் ஏற்பட்டுகின்றது. ஆகவே இதை பொறுப்புணர்ந்தவர்களாக இன்று நாங்கள் நன்றி சொல்லக்கூடியவர்களாக எங்களுடைய மத குருமார்கள் இருக்கின்றார்கள். அவர்கள்தான் முதலாவதாக இந்த போராட்டத்தை முன்னின்று செயற்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ச்சியாக எங்களது கிராமங்களையும் எங்களது மக்களையும் நீங்கள் நல்வழிப்படுத்த வேண்டும். நாங்கள் ஒரு மதுபோதையற்ற தேசத்தை நோக்கி நாங்கள் நகர வேண்டும். நாங்கள் இந்த மதுபோதையற்ற தேசத்தை நோக்கி நகர்ந்தால்தான் நாங்கள் மனிதர்களாக வாழ முடியும், நல்ல பொருளாதாரம் உள்ளவர்களாக வாழ முடியும், கல்வி கற்றவர்களாக வாழ முடியும். எங்களது கல்விகளை சீரழித்து நாங்கள் எல்லோரும் மதுபோதைகளுக்கு அடிமையாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாங்கள் மிருகங்களை விட மிக மோசமாக மாறக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆகவே இன்று அம்மாமார் தான் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு தான் இதனுடைய வலி வேதனை தெரியும். ஒரு நேரம் தனது கணவனோ அல்லது தனது வீட்டில் வருமானம் உழைப்பவர்கள் மதுபான சாலைக்கு காசை கொடுத்து போட்டு வந்தால் அன்று அந்த பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்படுவோம் என்பது இங்கே வந்திருக்கின்ற அம்மாமாருக்கு தான் தெரியும். அதனால் தான் நிறைய பெண்கள் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றிருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் இந்த மதுபான சாலைகளால் உடனடியான தாக்கத்தை உணர்வது பெண்கள் தான்.
வீட்டிலே சமைப்பதற்கு காசு இல்லை என்றால் குடித்துவிட்டு வந்தவருக்கு தெரியாது. ஆனால் அங்கே அடுப்படியில் இருக்கின்ற அம்மாமாருக்கு தான் தெரியும் ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு என்ன செய்வதென்று. ஆகவே இவ்வாறான அதிகரித்த மதுபான சாலைகள் நிப்பாட்டப்பட வேண்டும். அந்த மதுபான சாலைகள் இருந்தால் கசிப்புகள் இல்லாமல் போகும் என்று சொல்லுகின்றார்கள். மதுபான சாலைகளை நிப்பாட்டினால் கசிப்பு உற்பத்தி அதிகரிக்கும் என்று இந்த கூற்று போலீசாருக்கான கூற்றாக இருக்கின்றது. சட்டவிரோதமாக இயங்குகின்ற கசிப்பு உற்பத்தி நிலையங்களை போலீசார் உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த அதிகாரங்களை போலீசார் எங்களுக்கு தர வேண்டும், நாங்கள் அவர்களை கட்டுப்படுத்துவோம். ஆகவே நாங்கள் சட்டத்தை கையில் எடுக்க விரும்பவில்லை. நாங்கள் கிளிநொச்சி மாவட்ட போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு நாங்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், கசிப்பு உற்பத்திகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் சட்டவிரோத மது உற்பத்தியை கட்டுப்படுத்த வேண்டியதும் போலீசாருடைய பொறுப்பு. சாராய பார்களை பூட்டினால் கசிப்பு உற்பத்தி அதிகரிக்கும் என்று சொன்னால் போலீஸ் ஸ்டேஷன்களையும் பூட்டி போட்டு அவர்களும் வீடுகளுக்கு தான் செல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள போலீஸ் நிலையங்கள் இருக்குமாக இருந்தால் கசிப்பு உற்பத்திகளை கட்டுப்படுத்த போலீசாரால் முடியும், நீதிமன்றங்களால் முடியும். ஆகவே சாராய பார் அகற்றப்படுவதால் கசிப்பு உற்பத்தி ஒரு நாளும் அதிகரிக்காது. இவ்வாறான பொய் பிரச்சாரங்களை எவருமே மேற்கொள்ளக்கூடாது. போலீசார் இது தொடர்பான சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி இந்த போராட்டத்திலே பங்கு பெற்றிருக்கின்ற மதகுருமார் சில கருத்துக்களை உங்களுக்கு வழங்குவார். முதலாவதாக.
நாம் மத குருக்கள், நலன் விரும்பிகள் மதுவுக்கு எதிராக மக்களோடு சேர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். விசேட விதமாக அண்மையில் கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகரித்த மதுபான சாலைகளை உடனடியாக அதனுடைய அனுமதி பத்திரங்களை நிறுத்தி மூடுவதற்காக நாம் இன்று பேரணியாக ஒன்று சேர்ந்து எங்களுடைய மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்களுக்கு ஒரு கடிதத்தை அரசு அதிபர் ஊடாக அனுப்பி வைத்திருக்கிறோம். இன்று மது அற்ற பிரதேசமாக இருந்த கிளிநொச்சி மாவட்டம் மதுபான சாலைகளால் நிறைந்திருக்கிறது. குறிப்பாக சிறுவர்கள், இளையோர்கள் என்று பலரும் பாதிக்கப்படுகிறார்கள். இன்று மது பிரியர்கள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் அதன் வடுக்களை அனுபவிக்க முடியாமல் வீதிகளிலே அலைந்து திரிகின்ற எங்களுடைய அம்மாமார், எங்களுடைய சகோதரிகள் தங்களுடைய வாழ்வை பாதுகாக்கும் பொருட்டு மத குருக்களிடமும் அது சார்ந்த அமைப்புகளுடனும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மறுவாழ்வு அமைப்பிடமும் அவர்கள் கேட்டதற்கிணங்கா நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர்கள் சார்பாக இன்னும் விசேட விதமாக இந்த கிளிநொச்சி மாவட்டத்தை நல்ல மாவட்டமாக வடிவமைக்கும் நோக்கிலே இந்த மதுபான சாலைகளை களைந்து ஆரோக்கியமான சமூகத்தை உருவாக்க நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். ஆகவே மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் தன்னுடைய அரசோடு இணைந்து இதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோஷங்கள் இங்கே கூறப்பட்டிருக்கிறது. அனைவரும் அதையே நாங்கள் எங்களுடைய கண்டன உரையாக இந்த இடத்திலே தருகிறோம். ஆகவே இதை ஏற்றுக்கொண்டு எங்களுடைய மக்களுக்கு நல்வாழ்வை தர வேண்டும் என்று மத குருக்கள் சார்பாக நாங்கள் வேண்டி நிற்கிறோம்.
ஆகும். இதை நாங்கள் நம்முடைய சமுதாயத்திலிருந்து கட்டாயம் அகற்றியே ஆக வேண்டும். இந்த புனித கைங்கரியத்தில் அனைவரும் பங்கு பெற்ற வேண்டும். இன்றையோடு விடாமல் இந்த தொடர்ச்சியாக நாங்கள் தொடர் போராட்டங்களின் ஊடாகத்தான் இதை நீக்கலாம் என்று நம்புகின்றோம். இதில் அனைவரும் கட்சி வேறுபாடின்றி, ஆண் பெண் வேறுபாடின்றி எல்லோரும் இந்த புனித கைங்கரியத்தில் ஈடுபடுவதன் ஊடாக எங்களோட மனித சமுதாயத்தை ஒரு மேன்மை உள்ள சமுதாயமாக மாற்றுவோம் என்று கூறி நன்றி.
அப்போ நான் பிரஸ்தாபிச்சேன்னா வேறு மாவட்ட அரசாங்க அதிபர்களும் பிரஸ்தாபித்தவ எங்களோட அமைச்சின் செயலாளர்கள். அப்போ வந்து அந்த எக்ஸைஸ் கமிஷனரை, எக்ஸைஸ் மதவெறி ஆணையாளர், இந்த பிரதி ஆணையாளரை உடனே கொழும்புக்கு கூப்பிட்டு, கொழும்பிலாம் நடந்த கூட்டம் அரசாங்க அதிபருமான, அப்போ கூப்பிட்டு இருக்கணும். கூப்பிட்டு இந்த இது சம்மந்தமாக என்ன மாதிரி ரிவ்யூ பண்ணிடணுமென்று நான் எதிர்பார்க்கிறேன். ஏனென்றால் அவர்களுக்கு அந்த அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. எங்களோட மாவட்டம் இல்லை, பல்வேறு மாவட்டங்களில் இதே பிரச்சனை இருக்கின்றது. பல அரசாங்க அதிபர்களால் ரேஸ் பண்ணப்பட்டது. அப்போ நான் நினைக்கிறேன் ஒரு விரைவில் ஒரு தீர்மானம் எங்களுக்கு வரலாம்னு நினைக்கிறேன்.